வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் முருகன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறதுல வந்து புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடலா அப்படியே குளு குளுன்னு ஏசி மாதிரி ஒரிஜினல் உத்தராடா சில்க்ல காஞ்சிபுரத்துல உத்தராடா silk ட்ரெண்டிங் யூனிக்கா வேல்தாரி அண்ட் மாமிஞ்சி அண்ட் லீவிஸ் பார்டர் யூனிக்கான ஸ்பெஷல் குவாலிட்டியா 50 100 சேலைங்க. ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு மாடலும் தரமான ஹை குவாலிட்டியா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஆஃபர் பிரைஸ்ல போட்டிருக்கேன். வேல்தாரி டிசைன்ல Uttarada silk latest pure silk அசல் பட்டு தரமான பட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
அழகான உத்தராடா சில்க்குங்க சேலை, சாஃப்ட் பியூர் காஞ்சிபுரம் உத்தராடா silk ட்ரெண்டிங்கான அப்படியே இது மாம்பிஞ்சி எல்லா பேருமே உடுத்தக்கூடிய சேலை, உருவங்கள் கிடையாத அற்புதமான சாரீஸ். இது வந்து பிளவுஸ் பீஸ் 1 மீட்ரு. பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு உத்தராடா silk யூனிக்கான கலர் காம்பினேஷன், 1 மீட்டர் பிளவுஸோடங்க வண்ணமயமான சேலை உத்தராடா silk pure silk அப்படியே சாஃப்ட் ஏசி மாதிரி டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. ட்ரெண்டிங்கான புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடலு. அப்படியே சாரீஸ் அப்படியே ஏசி மாதிரி கிளாத்துங்க, வண்ணமயமான கலர். பிளவுஸ் பீஸ் பார்த்துருங்க, மாமிஞ்சி blouse piece, contrast border colour என்னவோ இதுதான் பிளவுஸ் பீஸு. ட்ரெண்டிங்கான பியூர் உத்தராடா silk அப்படியே ஒரிஜினல் காம்பினேஷன், அருமையான நாவல் பழ கலரு, அழகான அது அந்த மயில் கழுத்து ப்ரௌசன் கிரீனு, மாந்தளிர் கலரு, ராமர் கிரீனு, மீனாட்சி மரகத பச்சை, மீனாட்சி பச்சை, டபுள் கலர் நாவல் பழ கலர்ல அரை காம்பினேஷன். சேலை அப்படியே புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடல், ட்ரெண்டிங்கான அருமையான காம்பினேஷன், அற்புதமான சாரீஸுங்க. சாரீஸ் அப்படி எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணுங்க, அந்த அளவுக்கு ரிச் லுக்கு ஹோம் வாஷ், அருமையான பல்லு, அழகான உடல், துணி அப்படியே சாஃப்டா ஏசி மாதிரிங்க. யூனிக்கான கலர் காம்பினேஷன், வண்ணமிகு கலர்கள். 1 metre blouse piece, full and ஃபுல்லுமே த்ரெட் ஒர்க் தான். பிளவுஸ் வந்து 1 மீட்ரு, யூனிக்கான கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான அழகான அற்புதமான சாரீஸ். ஒவ்வொரு ஷேடுமே அவ்வளவு அருமைங்க. சேலை அப்படியே முத்திரை போகணும்னா யூனிக்கான கலர் காம்பினேஷன், வண்ணமிகு கலர்கள். ஒவ்வொரு புடவையும் நீங்க எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கு ஹோம் வாஷ், மிகு கலருங்க. சேலை அவ்வளவு சாஃப்ட், ஒரிஜினல் பட்டு, ட்ரெண்டிங்கான மாந்தளிர் கலர், பட்ரோஸு, அழகான மயில் கழுத்து, அற்புதமான டிசைன்ஸுங்க, வண்ணமயமான கலர், அப்படியே பீச் முத்து கலர், மயில் கழுத்து கலர், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை ரிச் குவாலிட்டி. ஒவ்வொரு கலருமே எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கான சாரீஸ், வண்ணமிகு கலர்கள். இது வந்து பிளவுஸ் பீஸ், ட்ரெண்டிங்கான பல்லு, ஹை ரிச்சுங்க சாரீஸ். அப்படி ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டினா டீச்சர்ஸ், ஆஃபீஸர், டாக்டர் அனைவரும் கட்டக்கூடிய அருமையான சாரீஸ். ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டினா கட்டி போகக்கூடிய அருமையான அற்புதமான ஷேடு எல்லாமே. அது இது எதுலையுமே உருவம் கிடையாது, லீப்புங்க. அது சாரீஸ் வந்து லீப் டிசைன்ஸ், அழகான சாண்டல், அற்புதமான மரகத கிரீன்ல மெரூன் கலர், மயில் கழுத்து கிரீன்ல நவாப்ல கலர், எவ்வளவு அழகுன்னு பாருங்க. ஒவ்வொரு கலருமே அப்படியே மதுரை மீனாட்சி பச்சை, அரக்கு பச்சை, மாந்தளிர் கலர், நாவல் பழ கலர், ஒவ்வொரு ஷேடுமே அழகுங்க. வண்ணமயமான கலர், அழகான வேல்தாரி டிசைன்ஸ், வேல்தாரி டிசைன், யூனிக்கான கலர் காம்பினேஷன். வேல்தாரியில உத்திராடா silk சேலை அப்படியே யூனிக்கான பட்டு, உத்திராடா பட்டு, ட்ரெண்டிங்கான பட்டு, அருமையான அழகான பட்டு. முந்தி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உடல் பூராமே வேல்தாரி டிசைன்ஸ், வண்ணமயமான சாரீஸ். ஒவ்வொரு புடவையும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு பியூர் silk, அசல் silk, தரமான silk. 1 மீட்டர் அரை கலர்ல பிளவுஸ் பீஸ். பிளவுஸ் பீஸ் இதுதான் பிளவுஸ் பீஸ். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், வேல்தாரி டிசைன்ஸ், பே மயில் கழுத்து கலர், பாசிப்பருப்பு கிரீன், நேவி ப்ளூ, ராமர் ப்ளூ, நாவல் பழ கலர், மெரூனு, பட்ரோஸ், அழகு கலர், வேல்தாரி டிசைன்ல இது ஒரு மாடல். ட்ரெண்டிங்கான காம்பினேஷனுங்க. ரிச் லுக்கு சாரீஸுங்க. ஒவ்வொரு புடவையும் எங்க எடுத்தீங்கன்னு தான் பிளவுஸ் பீஸு. எவ்வளோ அழகா இருப்பாங்க. அருமையான பல்லு, அற்புதமான வேல்தாரி டிசைன், நேவி ப்ளூ, யூனிக்கான கலர் சாய்ஸ். எந்த சேலை எடுத்தாலும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். ஹை ரிச்சுங்க சாரீஸ். நார்மலாக வீட்டில் துவச்சு கட்டக்கூடிய அருமையான சாரீஸு. அழகான பட்ரூஸ், அழகான மெரூன், மீனாட்சி பச்சை, சிந்தாமணி ப்ளூ, மயில் கழுத்து கலரு, பாசி கிரீனு, நாவல் பழ கலர், வண்ணமயமான கலர். ஆஃபர் பிரைஸ். ஒரு சேலையோட விலை வந்து மார்க்கெட்டில் வந்து 2100 ரூபா விற்கிற சேலை நம்மகிட்ட வெறும் 750 ரூபா மட்டுமே. 1 மீட்டர் ப்ளவுஸ் பீஸ். இது ப்ளவுஸ் பீஸ் பார்த்துருங்க, இதுதான் ப்ளவுஸ் பீஸு. இது பல்லு. சாரி அப்படியே அருமையாக இருக்கும் சாரீஸ். எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். வண்ணமயமான கலர், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ரிச் லுக்கான சாரீஸ், யூனிக்கான ஃபண்டாஸ்டிக்கான கலர் காம்பினேஷன், ஹை ரிச்சுங்க, சாஃப்ட்னஸ்ங்க. ஒவ்வொரு கலரும் அருமை. ஒரு சாரியோட விலை வந்து 750 ரூபா மட்டுமே. பட்ரோஸ். குயிக்காக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சேலை ஒவ்வொன்றுமே அழகான அற்புதமான சாரீஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். குயிக்காக ஆர்டர் பண்ணி குயிக்காக வாங்கிக்கோங்க. இந்த சேலை பூரா பார்த்தோம். ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு டிசைன்லையும் ஆறு ஆறு கலர், ஏழு ஏழு கலர் இருந்துச்சு. ஒரு சேலையோட வந்து மார்க்கெட்ல வந்து 3000 ரூபா விற்கிற சேலை ஆஃபர் பிரைஸ்ல போட்டிருக்கேங்க. வெறும் 850, வெறும் 750 மட்டும்தான். குயிக்கா அந்த ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கி.
மறந்துடாம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.